மனிதர்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். எந்த தேவையாக இருந்தாலும் ஈஸியாக கிடைக்கிற ஒரு கூட்டம், எந்த தேவையாக இருந்தாலும் போராடி போராடி வாங்குற ஒரு கூட்டம், பணம் பதவி அதிகாரம் இதெல்லாம் வச்சிருக்க ஒரு கூட்டம், தினம் தினம் உழைச்சி அன்றாட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற ஒரு கூட்டம், நாளைக்கு செலவு பண்ண இன்னைக்கு சம்பாதிக்கிற ஒரு கூட்டம், நாளைக்கு சம்பாதிக்க என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற ஒரு கூட்டம். இந்த ரெண்டு கூட்டத்தோட வாழ்வியலை வச்சு தான் இங்கே எல்லா அரசியலும் நடக்குது. இந்த ரெண்டு கூட்டத்தில் எல்லாத்தையும் போராடியே வாங்கணும்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் இப்போ ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கு. அது என்ன போராட்டம், அந்த போராட்டத்தோட தேவை என்ன, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இன்னொருத்தர் வேதனையை பார்ப்பவர்க்கு வேடிக்கை, இதையெல்லாம் உணர முடியலையா, இதையை உணர தெரியலையா? எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை பெரிய மனசு இருக்கு, அத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய மனசு இருக்கு.
ஜோன் 6, 5 ரெண்டு டிவிஷனில் வந்து 6 நாளாக இங்கே போராட்டம் பண்ணுறாங்க ப்ரோ. இப்போ செய்கிறது வேலை வந்து NULM கேட்டகிரின்ற கேட்டகிரியில் வேலை செய்கிறாங்க ப்ரோ. இதில் வந்து ஜோன் 5 ஜோன் 6ல் வந்து 2000லேருந்து 3000 பேர் வரைக்கும் செய்கிறாங்க. இவங்க வந்து பேசிக்கு 6000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு வந்தாங்க. நான் வந்து ஜாயின் பண்ணி 5 வருஷம் ஆகுது. இவங்கெல்லாம் ஜாயின் பண்ணி 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் சேர்ந்துட்டாங்க. அந்த 6000 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து சம்பளம் எவ்வளோடானா 23,000 ரூபாய் தராங்க.
அந்த 6000த்துலேருந்து போராடி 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 23,000 வந்துச்சு.
எங்களுக்கு 23,000 வயிறு திருப்தியாக எங்களுக்கு சம்பளம் கொடுத்தீங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்ல. அந்த சம்பளம் கூட எங்களுக்கு சிறுவ சிறுவ ஏற்றுனீங்க, சிறுவ சிறுவ ஏற்றி எங்களுக்கு சம்பளத்தை கொடுத்துட்டு இப்போ எங்கள் வயிற்றுல அடிச்சுட்டு 13,000 சம்பளத்துக்கு வானா எப்படிம்மா வந்து வேலை செய்வாங்க?
நாங்கள் 31ஆம் தேதி வரைக்கும் வேலை செஞ்சுன்னு தான் இருந்தோம். 1ஆம் தேதி கையெழுத்து போடலான்னு போனோம். போனால் எங்களுக்கு வேலை இல்லைன்ட்டாங்க. வந்து கான்ட்ராக்டில் சேருன்னு சொல்லிட்டாங்க.
ராம்கி கானில் போங்க 16,000 ரூபாய் சம்பளம்ன்றாங்க. 23,000 ரூபாய் சம்பளம் வாங்குறோம்.
தனியார் மையத்தை கான்ட்ராக்ட் விட்டு 23,000த்திலிருந்து 15,000 ரூபா சம்பளத்தை கொண்டாடுறாங்க. 8,000 ரூபா சம்பளத்தை குறைச்சி நீ எங்கிட்ட வந்துரு, உங்களுக்கு ESI PF எல்லாமே தரேன்னு சொல்லி சலுகை தரேன்னு சொல்லி கொண்டாடுறாங்க.
ஆட்சி முடிய போகுது, இப்போ 4 வருஷம் ஆச்சு, அப்போல்லாம் பண்ணலை. இப்போ ஆட்சி முடிய போகிற நேரத்தில் தனியார்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் ப்ரைவேட் போங்கன்றாங்க.
2019 இதே மாதிரி தான் எங்களை ஜோன் 7 கான்ட்ராக்ட் விட்டாங்க. அது அம்பத்தூரில் அவங்க எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது அவர் ஆட்சி முடியும் போது கான்ட்ராக்ட் விட்டாங்க. அவங்களும் இதை தான் பண்ணுறாங்க. அப்போ இருக்க முதல்வர் வந்து அந்த கடிதத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கடிதத்தில் நான் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களை வந்து நான் பணி நிரந்தரம் பண்ணோன்றாங்க. அவரும் இப்போ ஆட்சி முடிய போகிற நேரத்தில் இதை தான் பண்ணுறாங்க. இப்படி மாறி மாறி ஆட்சி பண்ணுறவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி பண்ணால் நாங்கள் எங்கே தான் போகிறது?
கொரோனா டைமில் எல்லா இடத்துக்கும் லீவ் கொடுத்தாங்க. ஆனால் எங்கள் கான்ட்ராக்டுக்கு எங்கள் குப்பை வேலை செய்கிறவங்கள மட்டும் லீவுன்றதே இல்லை. கொரோனா டைமில் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள்.
ஏன்னா வரதா புயல், கெஜா புயல், வெள்ளத்தில் இவ்வளோ உள்ள தண்ணியிலலாம் நாங்கள் வேலை செஞ்சுக்கிறோம்.
ஒரு நாய் செத்துக்கு வந்தால் கூட 3 நாள்னா கூட நாங்கள் தான் எடுக்கணும். இரு அதை எத்தி போட்டு நாங்கள் சாப்பிடாத கூட எத்தனையோ நாள் இருந்துக்கிறோம். நாங்கள் ஒரு ஒரு புழு எந்தெந்த பெருசு, அதான் பூனை, நாய், எலி எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து போட்டுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி முடிவு நீங்கள் கொடுத்துக்கிறீங்க.
கொரோனாவில் தகடுங்க வச்சுடுவாங்க. ஏன் நாங்கள் போவோம், சுண்ணாம்பு போடுவோம், பெருக்குவோம். அப்போல்லாம் நாங்கள் நல்லவங்களாக இருந்தோம்ப்பா. இப்போ அவங்களுக்கு குப்பை வாரி அலர்ஜி மாரி ஆகி கை காலெல்லாம் ஒரு மாதிரி அலர்ஜி மாரி ஆகிட்டு இருக்குது. எல்லாருக்கும் ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. கேன்சர் வந்து செத்துருக்குறாங்க. கொரோனா கூட வந்து இறந்துருக்குறாங்க, நிறைய பேர் இறந்துக்கிறாங்க. இந்த குப்பை வாரினா கை குலோஸ் கிடையாது, மழையில் வேலை செஞ்சால் ஒரு கோட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து எங்கே ஒரு தொடப்பம் கூட நாங்கள் தான் காசு கொடுத்து வாங்குறது. குப்பைக்காரம்மா வா, அந்த நாய் செத்துச்சு எத்து போடுங்க, அந்த பூனை செத்து போச்சு எத்து போடுங்க, எலி செத்துச்சு எத்து போடுங்க, நீங்கள் எடுங்க, எடுத்துட்டு பெருக்கிட்டு சுண்ணாம்பு போடுங்கன்னு வாங்க. எங்களை திருப்பி வாந்தி வரும், சாப்பிட முடியாது. வீட்டில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம் நாங்கள். 2 நாள் ஆனால் கூட அதை எடுத்து போட்டு சாப்பிட முடியாத கஷ்டப்படுவோம் நாங்கள்.
வரதா புயலில் பீச்சில் மாட்டிக்கின்னு நாங்கள் இப்போ வீட்டுக்கு போக முடியாது. இங்கேயே தங்கி 2 நைட்டும் பகலும் இங்கே இருந்து அந்த மரத்தெல்லாம் வலிச்சு போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டோம். குப்பையை வாரி வண்டியில் கொட்ட போய் இந்த கை உடஞ்சிச்சு.
சுடு தண்ணியை தூக்கி அப்படியே மேலே ஊற்றுவாளுங்க. அந்த ஹவுசிங் போர்டில் இருக்கிறவங்க பின்னாடி பக்கம் போய் பெருக்க போனால் சுடு தண்ணியை தூக்கி ஊற்றுவாளுங்க மேலே, கொதிக்க கொதிக்க அப்படியே எழுந்து ஓடியாருவோம் நாங்கள் பச்சை தண்ணியை தூக்கி மேலே ஊற்றிக்கின்னு.
பிஏ வண்டி ஓட்டும் போது குப்பை வண்டிலேருந்து கீழே விழுந்துட்டேன். அடிபட்டு நின்று ஒரு ஸ்டாண்ட்லேயே போனாங்க. 10 ரூபாய்க்கு எங்களுக்கு தரவே இல்லை. 2 லட்சம் எனக்கு செலவு தான் ஆச்சு தவிர எனக்கு எதுவுமே பண்ணல கவர்மெண்ட்டுக்காரங்க.
கொரோனா வீட்லயே நாங்கள் துணிஞ்சு போய் உயிரை பணைய வச்சு நாங்கள் செஞ்சிருக்கோம்.
யாரும் வெளியே வரல, யாரும் வெளியே வரல.
அன்னைக்கு யாரும் பப்ளிக்கே கூட வெளியே வரல, குப்பை கொடுக்கறது கூட வெளியே வரல, தூக்கி வெளியே போட்டு போயிடுவாங்க.
நாங்கள் தான் எடுத்தோம்.
நாங்கள் அந்த குப்பையை எல்லாத்தையும் சகிச்சுக்கின்னு நாங்கள் குப்பை எடுக்கிறோம். ஒரு வரதா புயல் வந்தது, அந்த வரதா புயலுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்ட மரம் ஒவ்வொரு இடத்துலையும் மரம் சுமக்க முடியாத மரத்தை நாங்கள் சுமந்துக்கிறோம்.
சொல்லு சொல்லுங்க. குப்பை வாரி போட்டோம்.
அவ்வளோ குப்பையை நாங்கள் ராமத்தை எல்லாத்தையும் எடுக்கிறோம்.
கொரோனா டைம்ல கண்டதெல்லாம் எடுத்துனாங்க.
கொரோனாவில் வீட்டில் இருந்து யாருமே வெளியே, நாங்கள் தானே கஷ்டப்பட்டோம்.
வீட்டில் பெல் அடிச்சா பெல் அடிக்காதீங்க,
வந்து
ஒவ்வொரு வீட்டுல என்ன
குச்சியில் பெல்
ஒரு வீட்லேயே போய் நாங்கள் எடுத்தோம்.
நடக்குது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு
அடிங்கன்றாங்க.
அதில் வந்து நாங்கள் கொரோனாவில் நான் அட்மிட் ஆகினேன்.
எங்களுக்கு கண்காணிப்பு இல்லை.
இப்போ 8 நாள் அட்மிட் ஆகியிருந்தேன் கொரோனாவில் நான் ஹாஸ்பிட்டலில்.
குச்சியில் இருப்பானுங்க, நோய் அப்படி போட்டுனாங்க.
அந்த சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது.
எங்க திடீர்னு எங்களுக்கு உடம்பு சரி, எங்கள் ஆளுங்களுக்கே உடம்பு சரியாமல் கொரோனாவில் ஊந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
வாடகை கொடுக்கணும், கரண்ட்டு பில் கொடுக்கணும், எல்லாத்தையும் கொடுத்து அதிலே நாங்கள் சாப்பிடணும். நாங்கள் தீபாவளி, பொங்கல், எந்த பண்டிகை வந்தாலும் நாங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு தான் போகிறோம். எங்களுக்கு லீவே கிடையாது. எங்களுக்கு ரோட்டில் தான் பண்டிகை.
ஏன்னா நாங்கள் வேலை சேர்ந்து தான் வீட்டில் போய் பண்டிகை கொண்டாடுவோம்.
இதை நம்பி தான்ப்பா நாங்கள் கடன் நிறைய வாங்கிட்டோம்ப்பா. நாங்கள் குழந்தைங்கள படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணணும்.
13,000 ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு போனால் ஒரு முட்டை 7 ரூபாய் விற்கிது. தக்காளி வந்து 60 ரூபா, வெங்காயம் வந்து 70 ரூபாய் இன்னிய விலை. நான் போய் இப்போ காலையில் வாங்கினேன் 70 ரூபாய். இவ்வளோலாம் இருக்கும்போது குழந்தை குட்டி வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு வீட்டு வாடகை கட்டணும், ஒரு சீட்டை கட்டணும். இதை நம்பி ஒரு இடத்துல கல்யாணத்துக்கு கடன் வாங்கியிருப்பாங்க. லட்சக்கணக்கில் கல்யாணத்துக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க. எங்கள் குரூப்லேயே இருக்கிறவங்க ஒருத்தர், அந்த பொண்ணு அழுவுது, ஒரு நாளாக போல் அழுவுது, எப்படி நான் கடன் கொடுக்க போகிறேன், என் புருஷனுக்கு கூட வேலை இல்லையேன்னு. இப்போ இவங்களாம் இப்படிலாம் பண்ணும்போது நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
நான் இந்த வேலைக்கு எங்கள் கணவர் இறந்த பிறகு இந்த வேலைக்கு வந்தேன். இந்த வேலையை நம்பி தான் எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது. 2 சின்ன சின்ன குழந்தைங்கள விட்டுட்டு நான் 6 நாளாக நான் நைட்டும் பகலும் இங்கே வந்து இருக்கிறோம். இந்த வேலையால் நான் குழந்தைங்கள படிக்க வைக்கணும். இதை நம்பி நீ எங்கேயோ எங்கேயோ கடன் வாங்கியிருக்கேன். யாரும் எனக்கு ஆதரவு கிடையாது. இப்போ இந்த வேலையும் இல்லைன்னா என்னுடைய நிலைமை என்னன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த டைம்ல வந்து நாங்கள் தனியாருக்கு தான் கான்ட்ராக்ட் விடுவோம்னா எந்த விதத்தில் நியாயம் சார்? அப்போ எங்கள் குடும்பம் என்ன ஆவறது? இதை நம்பி எங்களுக்கெல்லாம் எவ்வளோ கடன் இருக்குது.
உங்களை நம்பி தான் நான் ஓட்டு போடுறாங்க.
எவ்வளோ கடன்ல இந்த வேலையை நம்பி நாங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருப்போம். கடன் கொடுக்கணும், நாங்கள் சாப்பிடணும், பசங்களை ஸ்கூல் அனுப்பணும்.
அவங்க படித்து அந்த உயர் மட்டத்தில் இருக்காங்க. நாங்கள் படிக்காத இந்த குப்பையில் கையை வச்சுருக்கோம். எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தரணும் ஐயா. உதயநிதியோ ஸ்டாலின் ஐயா மனசு வச்சா கண்டிப்பாக முடியும். எங்களுக்கு வேறு வழி இல்லை ஐயா. இதை நம்பி தான் நாங்கள் சாப்பிட்றோம். நீங்கள் தான் எங்கள் புள்ள குட்டிலாம் இருக்குன்னா நீங்கள் தான் என் மனசு வைக்கணும்.
எங்களை எவ்வளோ ஒரு கௌரவமாக வச்சுட்டு இன்றைக்கி குப்பையோட கேவலமாக வச்சு தள்ளுறது ரொம்ப மனசு கஷ்டமாகுது.
நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி வெளியே போய் எப்படி செய்ய முடியும்? 10 வருஷமாக நாங்கள் வேலை செஞ்சுட்டு இப்போ வெளியே போய் செய்யணும்னா நாங்கள் எப்படிப்பா செய்யறது? நாங்கள்
mayor பிரியா வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் வேலை இருக்குது, நீங்கள் வேலை செய்யாமல் இங்கே உட்காந்துக்கிறீங்க, வேலை போய் செய்யுன்றாங்க. குப்பை தேங்கி கிடக்குது செய்யுன்றாங்க. நாங்கள் செய்கிறோம். இப்போ இருக்கிற இதுலேயே பேசிக்கலே நாங்கள் வேலை செய்ய சொன்னால் செய்வோம். இப்போ போய் தனியாரில் போய் செய்ய சொன்னால் எப்படி செய்வாங்க ப்ரோ? இப்போ போனால் என்ன பண்ண முடியும் ப்ரோ? இவங்களோட வயசாயிடுச்சு இவங்க எல்லாருக்குமே. இதுக்கப்புறம் வேலை செய்ய முடியுமா ப்ரோ?
திடீர்னு வந்து 10-13 வருஷமாக வேலை செஞ்சு திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டு வீட்டுக்கு போங்கன்னா அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இதுதான் சாக்குன்னு சொல்லி இந்த மாதம் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளத்தையும் ஒன்றும் போடாமல் இருக்காங்க.
நாளைக்கு ராம்கி வந்து நிரந்தரமான வேலை கொடுப்பான்றதுக்கு என்ன உறுதி இருக்குது? நாளைக்கு அவனுக்கு லாஸ் ஆயிடுச்சுன்ட்டு அவன் மூடிட்டு போய்க்கினா நாங்கள் நடு தெருவில் தான். அதோ இன்றைக்கி நடு தெருவில் உட்காந்துங்கிற மாதிரி நாளைக்கு நடு தெருவில் உட்கார முடியுமா? எங்களுக்கு இதெல்லாம் வேணாம். அப்போ வந்து எதிர்கட்சியாக அந்தவர் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க, எங்களை பர்மனெண்ட் போகிறேன்ட்டு. பர்மனெண்ட் போடலை. இப்போ வந்து ராம்கி கான்ட்ராக்டுக்கு வேலைக்கு போங்க, ராம்கியில் போனால் உங்களுக்கு 13,000 ரூபாய் சம்பளம் தருவான்றாங்க. 13,000 சம்பளம் வாங்கி நாங்கள் எப்படி செய்வோம்? 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டாங்க இத்தனை வருஷம். அதுவும் இவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருந்தப்போ முதல்வர் அவர்கள் வந்து இவங்களை நான் பணி நிரந்தரம் பண்ணுறேன், ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொன்னார்.
நாங்கள் என்ன தான் பண்ணணும்? எங்கன்னா போய் தற்கொலை பண்ணிக்கணுமா சொல்லுங்க?
என்ன இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது?
இத்தனை வருஷம் எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்காண்டி? ஒரு பர்மனெண்ட் பண்ணுவோம், எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கும், கடனை உடனே வாங்கியிருக்கோம், அதுக்கு தான் கஷ்டப்பட்டோம்.
திடீர்னு வந்து நீங்கள் கான்ட்ராக்ட்லேயே போய் சேருங்க, நாங்கள் எப்படி போய் சேருது?
30 வயசில் வந்து இதில் சேர்ந்தேன். இப்போ என்ன வயசு எனக்கு? இந்த வயசுக்கு எனக்கு நான் போன கான்ட்ராக்டில் என் பெண்டை கைட்டி எடுப்பானுங்க. நான் செய்ய முடியுமா வேலை? எனக்கு ஆட்சிக்கு வந்தோடனே உங்களுக்கு நிரந்தரம் பண்ணி போடுறேன்னு சொன்னீங்களே, எங்கே இப்போ செய்தீங்க?
எங்களுக்கு வயசாச்சு ஆகலன்றது உங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். நாங்கள் செஞ்சது 16 வருஷமாக செய்கிறோம் 3000 ரூபாய் சம்பளத்துலேருந்து இது வரைக்கும் எந்த பயன்பாடும் நீங்கள் செஞ்சதே கிடையாது. ஆனால் ஓட்டு கேட்கும் போது நீங்கள் என்ன சொன்னீங்க? எம்மா உங்களுக்கு என்ன உதவியோ நான் ஆட்சியில் வந்ததுக்கு அப்புறம் நான் எல்லாம் செய்கிறேம்மா அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த 5 வருஷம் முடிய போகுது, இது வரைக்கும் எங்களை எதுவுமே கேட்கல. இப்போ வந்து எங்களை நிறுத்திட்டு நீ தனியார் மையத்துக்கு அனுப்புறேன்னா அப்போ எங்களை என்ன விலைக்கு விட்டுட்டியா, விலைக்கு வித்துட்டியா, இல்லை நீ தனியார் மையத்தை விலைக்கு வாங்குறியா?
நாங்கள் ஓட்டு போட்டதோடு தான் நீ வந்த, போட சொல்ல ஒரு பேச்சு பேசுனேன்.
நீங்கள் 40 லட்சம் 50 லட்சம் எவ்வளோ நீங்கள் வேலை செய்கிறீங்க, எல்லா வேலையும் அங்கங்கே பூங்கா காட்டுறீங்க, ரோடு போடுறீங்க, ஆனால் உடைக்கிறீங்க, ரோடு போடுறீங்க, ஆனால் எதுக்கும் பயன் இல்லை. ஆனால் எங்களை வாழ்வாதாரத்தை நீங்கள் குலைக்கிறதுக்கு ஒன்றுமே சம்மந்தம் இல்லை சார்.
எங்களை குப்பையை தூக்கி போடுற மாதிரி போடுறீங்களே, இது உங்களுக்கு அடுக்குமா?
ஒயின் ஷாப்பு மட்டும் சந்துக்கு சந்துக்கு 40 கிடக்குது. அந்த ஒயின் ஷாப்பில் எத்தனை பொண்ணுங்க விதவி ஆகுது, எத்தனை வீட்டில் என்ன குடும்பத்தில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு தெரியுமா?
அன்னைக்கு பூ அள்ளி போட்டீங்க, மாலை எடுத்து போட்டீங்க, அரிசி வாங்கி கொடுத்தீங்க, காய்கறி வாங்கி கொடுத்தீங்க. அன்றைக்கெல்லாம் எப்படி? இன்றைக்கி வந்து வாங்கணும்னு சொன்னால் எப்படி? கருணாநிதிக்கே ஆட்சி இருக்குது, கருணாநிதி புள்ளிக்கு ஆட்சி இருக்குது, அவங்க புள்ளிக்காட புள்ள ஆட்சி இருக்குது, புள்ளியோட புள்ள ஆட்சி. அவங்க 4 பேர் ஆட்சி ஆள்றோம். நாங்கள் வரைக்கும் அந்த வயசு 60 வயசு எங்களுக்கு வரைக்கும் தான் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் 60 வயசு இல்லை. 4 பேர் 4 தலைமுறை அவங்களுக்கு. நாங்கள் ஒரே தலைமுறை தானே. எங்கள் பிள்ளைங்களுக்கு வேலை கொடுன்னு நாங்களும் கேட்குறோம், கொடுக்கல. சரி, எங்கே நாங்கள் இருக்கிற வரைக்கும் வேலை செய்கிறோம்.
எங்கள் வயிற்றுல அடிக்க மாட்டாரு, நீ ஏன் அடிக்கிற?
பிரியா சொல்லுத, அந்த ஆட்சியில் நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் விட்டதுக்கு எதுவுமே கேட்கலையே, இப்போ கேட்குறீங்கன்னு கேட்குறியே. அந்த ஆட்சி வந்து தனித்தனியாக ஆண்டாங்க, அவங்கள கேட்க சட்டம் இல்லை. இப்போ ஒரு ஒரு ஆட்சி 4 பேர் வரீங்க, அப்போ 4 பேர் வரும்போது நாங்கள் கேட்கக்கூடாதா?
அந்த ஆட்சியில் நம்மள நிறுத்தலன்னு சொல்லலையே.
இப்போ எங்களுக்கு ஒரு புடவை கொடுத்தீங்க, அந்த புடவை எதுக்கு கொடுத்தீங்க? ஒரு சட்டை கொடுத்தீங்க, அந்த சட்டை எதுக்கு கொடுத்தீங்க? அதெல்லாம் ஒன்று அந்த முத்திரையை குத்தி தானே எங்களுக்கு நடுமுதுல குத்தி தானே சட்டை கொடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் கொடுத்து விட்டு இப்போ கான்ட்ராக்ட் போகிறோன்னா அது என்ன அர்த்தம்? நாங்கள் இல்லாதவங்க தானே, நாங்கள் என்ன வசதியாக இருக்கிறோம், நாங்களும் அதே வேலை தானே செய்கிறோம். எங்களுக்கு கூட
அப்பா செய்வ மாதிரி நீ செய்வேன் நம்பி ஓட்டு போட்டோம்.
ஆமாம்,
இப்போ நடுவில் கைத்தா இருக்கிற நீ யாருக்கு தெரியும்?
வர நேரத்தில் நீ எங்களுக்கு எல்லா ஓட்டு ஒன்று தானே உழ போகுது.
இந்த மாதிரி கொட்டிக்கிறியா?
அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கி என்ன சொன்னாங்க? இதே இடத்துல நாங்கள் போராட்டம் பண்ணுறப்போ இவங்க வந்து அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவங்க, ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவங்க இவங்க, அதுவும் 90% மகளிர்கள் தான், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் இந்த வேலையை செய்கிறாங்க. இந்த வேலையை வந்து கான்ட்ராக்ட் கொடுக்கக்கூடாதுன்னு அன்றைக்கி இவங்க எதிர்த்து இதே ரிப்பன் பில்டிங்கில் இருந்த கமிஷனர் கிட்ட போய் லெட்ரு கொடுத்து மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு உறுதி கொடுத்துட்டு போனார், அடுத்த ஆட்சி நாங்கள் வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக பர்மனெண்ட் போடுறோன்னு. இன்றைக்கி இவங்க ஆட்சியில் இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் செய்யலை. இப்போ என்ன கேட்குறாங்க, அவங்க 10 ஜோன் விட்டாங்க. mayor priya இன்றைக்கி பேசுகிறாங்க நேற்று ப்ரெஸ்ஸில், 10 ஜோன் அவங்க கான்ட்ராக்ட் விட்டாங்க. அன்றைக்கி நீங்கள் கேட்கல, இன்றைக்கி கேட்குறீங்க. அவங்களாம் எங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கல, நீங்கள் கொடுத்தீங்க வாக்குறுதி, அதை தான் நான் கேட்குறேன்.
கலைஞர் இருந்திருந்தா இந்நேரம் எங்களுக்கு அது நல்லது நடந்திருக்கும்.
இது ஆறாவது நாளாக தொடருது. இது வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் அந்த வயசானவங்கலேருந்து சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே இங்கே படுத்திருக்காங்க. இந்த இவரெல்லாம் சுத்தமாக முடியாதவர். இவர் வந்து இவரும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துருக்காரு. இதுக்கு வந்து ஒரு நல்ல முடிவாக சொல்லணும். வந்து இவங்க வந்து நான் பணி நிரந்தரம் பணி நிரந்தரம் பண்ணின்னு சொல்லி உட்காந்துருக்கோம். இழுபறியில் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாப்பாடு தண்ணி வழி வசதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. டென்ட் அடித்து உட்காந்துருக்காங்க 6 நாள். இதுக்கு சரியான பதிலும் அளிக்கலை. ஒரு மேயரும் வந்து பார்க்கல, ஒரு இது கமிஷனரும் வந்து பார்க்கல, சரியான பதிலும் கொடுக்க மாட்றாங்க.
நாங்கள் 4 நாள் வந்து சோறு தண்ணி இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நான் கொரட்டூர்லேருந்து நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு யாரும் எந்த ஒரு உதவி பண்ணல.
எவ்வளோ வேதனை, எவ்வளோ கஷ்டம் இந்த வெயிலில் இதெல்லாம் பார்க்குறீங்க. இது மாத்திரம் இல்லை, நிறைய பிள்ளைங்களை தூக்கின்னு வந்து குழந்தை குட்டியமாக உட்காந்துக்குதுங்க.
1ஆம் தேதி எங்களை நிறுத்துனாங்க. எங்களை யாரும் வந்து என்னான்னு கேட்கல. எங்களுக்கு தண்ணி கூட ஆள் இல்லை. இந்த வெயிலில் கொதிக்குது, எங்களால் தாழவே முடியல. எங்களுக்கு சுகர் ப்ரெஷர் எல்லாம் இருக்குது. இருந்தால் கூட வந்து கவனிப்பாங்கன்னா யாருமே சட்டை பண்ணாத அவங்க இஷ்டமாக இருக்கிறாங்க. நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லுவோம்?
இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த 6 நாள் நாங்கள் ரோட்டில் உக்காந்துக்கிறோம். எல்லாருக்குமே ஒரு ஒரு நோவு இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ரோட்டில் உக்காந்து பிச்சை கேட்குற நிலைமையில உக்காந்துக்கிறோம்.
ஐயா கிட்ட சொல்லி நீங்கள் தான்ப்பா கொஞ்சம் முடிவு எடுக்கணும். பசியும் பட்டினியுமா 6 நாளாக இங்கே இருக்கிறோம் நாங்கள். குழந்தைங்கள போய் பார்க்கல, போய் குழந்தைங்க பசியும் பட்டினியுமா வீட்டில் இருக்குது. நாங்களும் பசியும் பட்டினியுமா இங்கே பட்டுன்னு இருக்கிறோம்.
இந்த ஹிந்திக்காரங்க வேற சும்மா அந்த பக்கம் பாத்ரூம்லாம் போகிறோமா நாங்கள். இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி வந்ததெல்லாம் கிடையாது. ஹிந்திக்கார பசங்கள்லாம் வந்து அப்படியே மாரில் இடிக்கிறாங்க. ஒரு மாதிரிலாம் நடந்து போகும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனாலேயே வெளியே கூட பாத்ரூம் கூட ஏந்து போகிறதில்ல, அடிக்கின்னு இங்கேயே உக்காந்துக்கிறோம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இதே ஜிஹெச்சில் எல்லா யூரின் ப்ராப்ளத்துக்கே போய் அட்மிட் ஆவாங்க.
எதுன்னு கேட்கறதுக்கு நாதி கிடையாது. அப்ப எதுக்கு ribbon building எங்க பக்கத்துல?
எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்.
நிரந்தரம்
என்ன அப்படி மறுபடியும் எங்களை வேலைக்கு எடுத்தாலும் மறுபடியும் கான்ட்ராக்ட் வரக்கூடாது. எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்து தான் முடிவு பண்ணாதான் நாங்கள் மறுபடியும் வேலைக்கு போவோம். இந்த முடிவு வர வரைக்கும் இங்கே தான் தொடரும், எத்தனை நாள் ஆனாலும் சரி.
கலைஞர் ஐயா
ஐயா உதயநிதி ஐயாக்கு இப்போ அப்பா எப்படி செய்தாரோ, உங்கள் தாத்தா எப்படி செய்தாரோ அதே மாதிரி புள்ளியும் அப்பாவும் எங்களுக்கு நல்லதை செய்யுங்க. உங்களை நம்பி நாங்கள் இங்கே உட்காந்துக்கிறோம். எப்போவுமே எங்களை கை விட்டுறாதீங்க.
எங்களுக்கு எங்கள் வேலையை கொடுத்தா போதும். நாங்கள் அட்வான்ஸ் கேட்கல, போனஸ் கேட்கல, லீவு கேட்கல, எதுவுமே கேட்கல. நாங்கள் லீவ் எடுத்தால் கூட எங்கள் சம்பளத்தை பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரி கட்டத்தில் நாங்கள் வேலை செய்கிறோம். இருந்தாலும் பெரிய மனசு பண்ணி இந்த 23,000 சம்பளத்துக்கு எங்களை வேலைக்கு வச்சா போதும். நாங்கள் எதையும் கேட்க மாட்டோம். ஐயா மனம் இறங்கி செய்வார்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகாது. எங்களை ஏமாற்ற மாட்டார், நல்லதை தான் செய்வார் அவர்.
எங்களுக்கு கொஞ்சம் தயவு பண்ணி உன் ஆட்சி இருக்க சொல்லவே இந்த பணி ஆட்டம் எங்களுக்கு நிரந்தர பணி எங்களுக்கு போடணும். நிரந்தர பணி போட்டால் தான் இந்த இடத்த விட்டு நாங்கள் ஏந்து போவோம்.
எந்த இதுவும் கேட்கல, ஒரு கை க்ளோஸ் கேட்கல, ஒரு அண்ணன் கூட கேட்கல, எதுவுமே கேட்கல. எங்களுக்கு வேலை இருந்தால் போதும், ஐயா எங்களுக்கு இருக்கிறாருன்னு தான் நினச்சோம். ஓட்டு நாங்கள் யாரும் போட போகிறதில்ல. இது தீர்வு கிடைக்கலாம். எங்கள் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு கண்டிப்பாக சாவர முடிவில் தான் இருக்கும். ஒவ்வொரு உயிருக்கும் அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். அதுக்கப்புறம் செத்த பேர் அவங்க கையை காசை கொடுத்து யார் வந்து வாங்க போகிறது? பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியாது இதை பற்றியெல்லாம். எங்களுக்கு வேலை வேணும். எங்களுக்கு முதல்வர் ஐயா கண்டிப்பாக தொகுப்பூதியமோ பர்மனெண்ட்டோ எங்களுக்கு கொடுத்தாதான் எங்களுக்கு ரொம்ப அவருக்கு கோடான கோடி அவங்க குடும்பமே நல்லா இருக்கு ஐயா.
இது முதலமைச்சர் ஐயா தான் எங்களுக்கு எங்கள் எல்லாருக்கும் ஒரு தீர்வு கொடுத்து இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு அவர் கொடுக்கணும். அவர் கையில் தான் இருக்குது எங்கள் தலையெழுத்து எல்லாமே.
நிரந்தரமான ஒரு அரசு வேலை இவங்க இத்தனை வருஷம் செஞ்சதுக்கு எங்களுக்கு ஒரு ஊதியம் வேணும். அதுக்கு தான் நாங்கள் கேட்குறோம் ப்ரோ. வேறு எதுவும் எங்களுக்கு வேணாம். ஒன்று எங்களுக்கு இதே பேசிக்கில் விட்டுருங்க. என்யூஎல்எம் கேட்டகிரிலே விட்டிங்க, நாங்கள் 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கி எங்கள் வாழ்க்கை இதிலே போயிட்டோம். இல்லை எங்களுக்கு பர்மனெண்ட் போட்டு நீங்கள் கான்ட்ராக்ட் விட்டுங்க. பர்மனெண்ட் போட்டு விட்டுட்டு எங்களை ஏதாவது ஒரு இதில் மலேரியா டிபார்ட்மெண்ட்டு, ஹாஸ்பிட்டலில் எங்கே எங்கன்னா வேலை விட்டு அவங்கவுங்க வேலையை செஞ்சு அவங்க போய்ச்சிக்குவாங்க. இதோட முடிஞ்சிடுது இல்லை. சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணி இப்போ இருக்கிறவங்க தான் ப்ரோ. இந்த என்யூஎல்எம் கேட்டகரியில் இப்போ இருக்கிறவங்க தான். இதுக்கப்புறம் எடுக்க போகிறது கிடையாது. அதோட முடிஞ்சிடும். விட்டுட்டு இங்கே அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் போய்விடுவோம். இத்தனை வருஷம் உழைச்சதுக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கேட்குறோம், வேறு எதையுமே கேட்கல நாங்கள்.
இப்போ கான்ட்ராக்ட் போனால் நாங்கள் கான்ட்ராக்ட் போகிறோம். எங்களுக்கு 30,000 ரூபாய் சம்பளம் வேணும். எங்களுக்கு செட்டில்மெண்ட் தரணும், இஎஸ்பிஎஃப் பிடிக்கணும்.
எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க. இல்லைன்னா நாங்கள் வந்து யாராவது ஒருத்தர் செத்தால் தான் இது சரிப்பட்டு வரும்பொழுது அப்படி தான் பண்ணோம். நானே நேற்று மனசுக்கு மாறி அந்த இது மேலே ஏறலாம்னு நினச்சேன். போயிட்டு அங்கே நிற்கிது பாரு, அந்த கம்மி மேலே ஏறலான்னு ஒருத்தர் திட்டினா, ஏன்டி உன் தலையெழுத்து உனக்குன்னு. தலையெழுத்துக்காக தான் வந்து உக்காந்துன்னு கிடக்குறோம். எங்களுக்கு ஒரு நல்லதை பண்ணுங்கப்பா. நீங்கள்.
நாங்கள் வந்து 6,000 ரூபாய் சம்பளத்துக்கு வந்தோம். இப்போ 23,000. இந்த 23,000 எப்படி வாங்குறோம்னா பாரதி சாரால் தான் நாங்கள் வாங்குறது.
எங்களை இது வரைக்கும் வழி நடத்திட்டு வராரு.
இல்லைன்னு நினச்சிக்கோ, நாங்கள் ஒவ்வொருத்தரும் டெய்லியும் ஒரு ஆள் சாகணும். அவர் எந்த முடிவும் எடுக்காதீங்க, கண்டிப்பாக முதல்வர் நல்ல முடிவு எடுப்பார் அப்படின்னு தான் பாரதியா சொல்லி இது வரைக்கும் நாங்கள் அந்த அண்ணன் ஒரு இதுக்காக ஒரு கட்டுப்பாடு கூட எந்த இதுவும் இல்லாமல் இருக்கிறோம்.
இந்த 23,000 கூட ராஜா சிஆர்டி சங்கம் பாரதி இல்லைனாக்கா எங்களுக்கு இந்த 23,000 கூட கிடையாது. அந்த 18,000 இல்லை 5,000 இதில் தான் இருந்திருக்கும். அவர் வந்து இந்த 9 மாசமா எங்களுக்கு உயிரை கொடுத்து எங்களுக்கு அந்த 23,000 ரூபாய் வாங்கி கொடுத்துக்கிறாரு.
வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு கூட்டத்துக்கு எல்லாம் ஈஸியாக கிடைக்கும், இன்னொரு கூட்டம் எல்லாத்தையும் போராடி தான் வாங்கணும். தோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்த மக்கள் மாதிரி. இங்கே பணக்காரன் ஏழைன்றது ஆரம்பத்துலேருந்தே இருக்கு. ஆனால் பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகிறான், ஏழை இன்னும் ஏழையாகிட்டே போகிறான். தோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்த மக்கள் மாதிரி. இந்த போராட்டத்தையும் எடுத்துக்கலாமே. அவங்களோட சம்பளம் 15 வருஷமாக 1000 2000 தான் ஏறி இருக்கு. ஆனால் அதே இந்த கான்ட்ராக்டர் 15 வருஷத்தில் எவ்வளோ சம்பாரிச்சிருப்பான் யோசிச்சு பாருங்க. இது மாதிரி நடக்கிற விஷயத்தால தான் இங்கே ஏழை ஏழையாகவே இருக்கான், பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகிறான். அவன் பணக்காரனாக இருக்க காரணம் ஏழைங்களோட உழைப்பு தான். இந்த உழைப்பை சுரண்டி தான் அவன் இன்னும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த தவிர நம்ம எல்லாருமே பண்ணுறோம். ரோட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க கிட்ட நம்ம பேரம் பேசுவோம். ஆனால் இதுவே ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ பெரிய கடையிலையோ போனால் அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவோம். அது என்ன ரேட்டோ அதை அப்படியே பே பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் கடத்தெருவில் வியாபாரம் பண்ணுறவங்க கிட்ட சண்டை போட்டு ரேட்டை கம்மி பண்ணுவோம். இங்கே ஏழைங்களோட உழைப்பை நாமளும் தான் சுரண்டுறோம். இதுதான் பேசிக்கான விஷயம். இதுக்கு தான் இன்றைக்கி அந்த மக்கள் அங்கே போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கான சம்பளத்தையும் ஊதியத்தையும் கொடுத்து நீ வேலை வாங்கு. 15 வருஷம் என்னோடய உழைப்பை சுரண்டிட்ட, இன்றைக்கி என்ன வேணான்னு தூக்கி போடுற, இது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் அவங்களோட கேள்வி. இங்கே கடைசி வரைக்கும் ஏழைங்களை சுரண்டல் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க. உலகத்திலேயே மிக கொடுமையான விஷயம் இன்னொருத்தரோட உழைப்பை சுரண்டுறது தான். இப்போ அந்த மக்களுக்கு அதுதான் நடக்குது. அவங்களோட உழைப்புக்கான ஊதியத்தையும் அவங்களுக்கான மரியாதையும் இந்த சொசைட்டி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.